கோவையில் சிகிச்சைக்காக வந்த கணவரை கம்பி திருட வந்ததாக கூறி அடித்துக் கொன்ற வழக்கில் அந்த பகுதி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றி கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், நடந்தது என்ன? தற்போதைய விவரங்களை முழுமையாக பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக, அதாவது கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் மணி என்கிற ராஜா. இவர் பாத்தீங்கன்னா கோவை காந்திமா நகர் பகுதியில் குடும்பத்தோட தங்கி பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில நேற்று முன்தினம் இரவு கோவை அவினாசி சாலையில் உள்ள KMCH மருத்துவமனை வளாகத்திற்கு ராஜா சென்றிருக்கிறார். அப்போது அவர் அங்கு வந்து கட்டுமான பணிக்காக வைத்திருந்த இரும்பு பைப்புகளை திருட வந்ததாக எண்ணி அங்கிருந்த காவலாளிகள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தினர் ராஜாவை பிடித்து இரவு முழுவதும் வைத்து கொடூரமாக தாக்கியதாக தெரிகிறது. இதுல வந்து மயக்கமடைந்து விழுந்த ராஜாவை அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருக்கிறாங்க. இந்த நிலையில சிகிச்சை பலனின்றி ராஜா காலையில் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த உயிரிழந்த தகவலை கூட 11 மணிக்கு மேல்தான் குடும்பத்தினருக்கும் பீளமேடு காவல் நிலையத்திற்கும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக இரவில் வந்து அங்கிருந்த கட்டுமான பணிக்கு வைத்திருந்த இரும்பு குழாய்களை வந்து திருட வந்ததாக நினைத்து அந்த ராஜாவை பிடித்த போதிலும் இது குறித்து எந்த ஒரு தகவலையும் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது பீளமேடு காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் ராஜாவை வந்து இரவு முழுவதும் வைத்து கொடூரமாக தாக்கியதுல வந்து அவர் சிகிச்சை பலனின்றி காலையில உயிரிழந்திருக்கிறாரு. மேலும் பாத்தீங்கன்னா இது குறித்து அங்க குடும்பத்தினரிடமும் காவல்துறையினரிடமும் மிகவும் தாமதமாக கூறிய நிலையில தகவல் அறிந்து மாநகர துணை ஆணையர் ஸ்டாலின் தலைமையிலான போலீசார் வந்து நேற்று மதியம் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று அங்கிருந்த காவலாளிகள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தினரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டாங்க. இந்த விசாரணை அடிப்படையிலேயே ராஜா வந்து திருட வந்ததாக அவரை பிடித்து அவர் தாக்கியதை வந்து ஒப்புக்கொண்டாங்க. தற்போது பாத்தீங்கன்னா ராஜா உடல் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ராஜாவை கொடூரமாக தாக்கிய அங்கு பணியில் இருந்த காவலாளிகள் மற்றும் மருத்துவமனையின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நாராயணன் உள்ளிட்ட 15 பேரை வந்து தற்போது போலீசார் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா சசிகுமார், மணிகண்டன், சரவணகுமார், சுரேஷ்குமார், லோகநாதன் உள்ளிட்ட ஒரு 15 பேர் தற்போது கைது செய்யப்பட்டு பீளமேடு காவல் நிலையத்தில் வைத்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வரப்படுகிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட 15 பேரிடமும் 15 பேர் மீதும் பாத்தீங்கன்னா கொலை உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அதாவது திருட வந்ததாக எண்ணிருந்தாலும் உடனடியாக காவல்துறைக்கும் அவங்க தகவல் தெரிவிக்கவில்லை. மேலும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறித்தான விவரங்களையும் வந்து குடும்பத்தாருக்கும் தெரிவிக்கவில்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவமா பார்க்கப்படுகிறது. மேலும் இது குறித்து பாத்தீங்கன்னா இறந்த ராஜாவின் மனைவி சுகன்யா கூறும்போது பாத்தீங்கன்னா அதாவது நேற்று முன்தினம் இரவு வந்து ராஜா உடல்நிலை சரியில்லை என கூறியதாகவும் மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக சென்றதாகவும் கூறியிருக்கிறாங்க. மேலும் வளாகத்திற்குள், அதாவது மருத்துவமனை வளாகத்திற்குள் வழிமாறி சென்ற ராஜாவை திருடன் என நினைத்து அங்கிருந்த ஊழியர்கள் மற்றும் காவலர்கள் வந்து கொடூரமாக தாக்கியதாகவும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுகன்யா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்த உடனடியாக, அதாவது தகவல் தெரிந்த உடனடியாக போலீசார் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட போது ராஜாவின் உடலில் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து கொடூரமான காயங்கள் இருப்பதையும் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. தற்சமயம் அதாவது 10 மணிக்கு மேல் வந்து கோவை அரசு மருத்துவமனையில் ராஜாவிற்கு உடற்கூறு ஆய்வு மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதுல வந்து அவர் வந்து எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என்பது குறித்தான முழுமையான விவரங்களும் வந்து போலீசார் சேகரிக்க இருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்துல வந்து கைது செய்யப்பட்ட KMCH அந்த மருத்துவமனையின் துணைத் தலைவர் நாராயணன் உட்பட 15 பேரை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைப்பதற்கான பணிகளும் தற்போது காவல்துறை தரப்புல செய்யப்பட்டு வருகிறது.
தற்போது விவரங்களுக்கு நன்றி தென்னிலவன். கூடுதல் விவரங்களுக்கு இணைந்திருங்கள். இந்நிலையில் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த தன்னுடைய கணவரை அடித்துக் கொன்றதாக ராஜாவின் மனைவி சுகன்யா கூறியிருக்கும் நிலையில் அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
என்னோட பேரு சுகன்யா, என் ஹஸ்பண்ட் பேர் ராஜா, என் புள்ள பேரு கிஷோர், என் பொண்ணு பேர் நைனிகா. தம்பி 6வது படிக்கிறான், என் புள்ள 4வது படிக்கிறான். கோவை மெடிக்கலுக்கு மெடிக்கல் செக்கப்புன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனவனை வாய்க்கா தரப்பு மாதிரி 2 பேரும் எதுக்கு பின்னாடி போறேன்னு அங்கே இருக்கவனுங்கெல்லாம் கேட்டு என் புருஷனை அடி அடி அடின்னு அடிச்சு அவன் காயத்தை என் கண்ணால பார்த்தேன். என்னை கூட்டு போய் அதுக்குள்ள காட்டுறாங்க, செத்து போய் கிடக்குறான். அங்க இருக்க மேனேஜ்மெண்ட் எத்தனை மணிக்கு அனாதை போனேன்னு சொல்லிட்டாங்களே, செத்து போனதே சொல்லி இன்னைக்கு காலைல 10 மணிக்கு தான் சொன்னாங்களே, 10 மணிக்கு தான் சொன்னாங்க என்கிட்ட,
எத்தனை மணிக்கு செத்தானே எங்களுக்கு தெரியலையே. அனாதை போனோன்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க. இல்ல சார், வயிறு வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு தான் சார் வீட்டுல இருந்து வந்தோம்.
10 மணிக்கு தான் என்கிட்ட சொன்னாங்க. என் புருஷனை போனமா காட்டுறாங்க, எல்லாரும் அடிச்சு என் புருஷனை கொன்னுட்டாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்க எல்லாரும் போட்டு மேனேஜ்மெண்ட் எம்டி அங்க ஒர்க் பண்ண ஸ்டாஃப் எல்லாரும் போட்டு என் புருஷனை அடி அடின்னு அடிச்சு கொன்னுட்டாங்க. நான் தவிக்கிறேன், என் பிள்ளைங்க தவிக்குதே, நீங்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு கண் இல்லையா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.